மகாதேவன் வீட்டின் ஹாலில் நடுவில் போடப்பட்டிருந்த ஊஞ்சலில் அமர்ந்தபடியே கையில் தம்பூராவை மீட்டிக்கொண்டே கண்களை மூடியவாறு கல்யாணி ராக பாடலை தனது காந்தர்வ குரலால் பாடிக்கொண்டிருந்தார். அருகிலிருந்த தூணில் சாய்ந்தவாறு மனைவி சரஸ்வதி பாடலை ரசித்து கொண்டிருந்தாள். திருவையாறுதான் அவர்களுக்கு சொந்த ஊர். பிராமண அக்ரஹாரத்தில் வசித்து வந்த சங்கீத மேதை சங்கீத வித்வான் மகாதேவனை தெரியாதவர்களே இருக்க மாட்டார்கள். சரஸ்வதிக்கும் சங்கீதத்தில் நல்ல ஞானம் உண்டென்பதால் கணவரின் பாட்டை நன்கு ரசிப்பாளே தவிர சமையலறையே அவளது சங்கீத சாம்ராஜ்யம். பெண் பார்க்கும்போது கணவன் முன் பாடியதோடு சரி. மகாதேவன் பல ஊர்களுக்கு சென்று கச்சேரி செய்வது வழக்கம். அவர்கள் பரம்பரையே கர்நாடக சங்கீதத்தில் ஊறியவர்கள். மகாதேவனுக்கு சுவாசமே சங்கீதம்தான். அதனால் பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் ராகத்தின் பெயரை அடிப்படையாக கொண்டு மோகன் பைரவி என்று பெயரிட்டு இருவருக்கும் குழந்தை பருவத்திலிருந்தே சங்கீதத்தை ஊட்டி வளர்த்தார். இருவரும் படிப்பு சங்கீதம் இரண்டிலும் தேர்ச்சி பெற்றனர். மகாதேவன் மகனையும் மகளையும் தன்னுடன் கச்சேரியில் கூடவே பாட வைப்பார். பள்ளி படிப்பு முடிந்தவுடன் 18 வயதானதும் பைரவிக்கு திருமண ஏற்பாடுகளை செய்தார். சென்னையைச் சேர்ந்த பிரபல வக்கீல் விஸ்வநாதன் மகன் ராஜாவுடன் திருமணம் நடந்தேறியது. ராஜா கம்பெனி ஒன்றில் கேஷியராக வேலை பார்த்து வந்தான். பெயருக்கேற்ப அழகாக சினிமா நடிகர் போன்ற தோற்றத்துடன் இருந்தான். திருமணமான சில மாதங்கள் பைரவிக்கு இனிமையாக கழிந்தது. ராஜாவுக்கு தன் அழகின் மேல் தனி கர்வம் உண்டு. தந்தையின் கட்டாயத்திற்காக வேலையில் இருந்தானே ஒழிய சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற எண்ணமே மேலோங்கி இருந்தது. நண்பர்களுடன் சேர்ந்து நாடகக்குழு அமைத்து ஷார்ட் பிலிமில் நடிக்கத் தொடங்கினான். அதனால் பெரும்பாலான நேரம் வெளியிலேயே கழித்துவிட்டு உறங்கும் நேரத்துக்கே வீட்டிற்கு வருவான். பைரவிக்கு கணவனின் போக்கு புரிபடவில்லை. மாமியார் வீட்டிலும் யாரிடமும் எதையும் கேட்க முடியவில்லை. வீட்டு வேலைகளை முடித்த பின்னர் தன் அறைக்கு சென்று தந்தையிடம் கற்ற பாடல்களை பாடுவாள். பாடிய பின் மனம் அமைதியடையும். ராஜா திருமணமான புதிதில் அன்பும் அரவணைப்போடும் அவளிடம் பழகி வந்தான். ஷார்ட் பிலிம் நடிக்க தொடங்கிய பின் அவளிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்தான். அதற்கு காரணம் அவனுடன் கூட நடித்த நடிகை காஞ்சனாவின் மீது அவனுக்கு ஏற்பட்ட ஈர்ப்பு. இதற்குள் திருமணமாகி ஒரு வருடம் ஓடிவிட்டது. பைரவியும் கர்ப்பமானாள். பிரசவத்திற்கு தாய் வீட்டிற்கு சென்ற பின் ராஜாவுக்கும் காஞ்சனாவுக்குமான நெருக்கம் அதிகமானது.
ஷார்ட் ஃபிலிம் இல்லாத நாட்களிலும் அவளை சென்று பார்ப்பது, அவளோடு நேரத்தை செலவிடுவது என்று பொழுதை கழித்தான். பைரவி உரிய காலத்தில் அழகான ஆண்மகனை பெற்றாள். குழந்தைக்கு சாருகேஸ் என்று பெயரிட்டனர். குழந்தைக்கு 5 மாதமான பின் மகாதேவனும் சரஸ்வதியும் அவளை மாமியார் வீட்டுக்கு அழைத்து வந்தனர். ராஜா குழந்தையை கூட தூக்காமல் பட்டும் படாமல் இருந்ததை கவனித்தனர். மாமியார் மாமனார் எதிரில் இருப்பதால் குழந்தையை கொஞ்சம் கூட சங்கோஜப்படுவதாக நினைத்தனர். பெண்ணிடம் இது பற்றி எதுவும் கேட்காமலேயே ஊருக்கு திரும்பிச் சென்றனர். ராஜாவின் அப்பா அம்மாவுக்கும் மகனை பற்றி எந்த சந்தேகமும் எழவில்லை. குழந்தை பிறந்த பின் கணவனிடம் மாற்றத்தை எதிர்பார்த்த பைரவிக்கு சற்று ஏமாற்றமாகத்தான் இருந்தது. ராஜாவின் வாழ்க்கை அலுவலகம், ஷார்ட் பிலிம் கூடவே காஞ்சனாவுடன் பழக்கம் என்று போய்கொண்டிருந்தது. வீட்டில் இருக்கும்போது நன்றாக பழகுவது போல் நடிக்க பழகி கொண்டான். பைரவி மெதுவாக மாமியாரிடம் கணவன் தினமும் நடித்து முடிந்து மிகவும் தாமதமாக வருவது பற்றி சொல்லி வருத்தப்பட்டாள். மாமியார் அவளை சமாதானப்படுத்தினாலும் அவன் நடவடிக்கைகளை கவனிக்க தொடங்கினாள். அவனது நண்பர்கள் மூலம் விஷயம் அறிந்தவள் அவனை தனியே கூப்பிட்டு கேட்டாள். முதலில் மறுத்தவன் பின் ஒத்துக்கொண்டான். டேய் ராஜா, நீ பண்றது ரொம்ப தப்பான காரியம். அப்பாவி பொண்ணுடா பைரவி, அவளை ஏமாத்த எப்படிடா உனக்கு மனசு வந்தது? ஒரு குழந்தையும் பிறந்தாச்சு. அந்த காஞ்சனாவை தலை முழுகிட்டு ஒழுங்கா பைரவியோட குடுத்தனம் பண்ற வழியை பாரு என்று அறிவுரை கூறினாள். உடனே ராஜா, இவ சுத்த கர்நாடகமா இருக்காம்மா, என்கிட்ட சரியா நடந்துக்க இவளுக்கு தெரியல. இவளுக்கு பாட்டை தவிர வேற எதுலையும் ஆர்வம் இல்லை. நான் ஷார்ட் ஃபிலிம்ல நடிக்கிறேனே, என்னைக்காவது பாராட்டி பேசுறதோ இல்லை விமர்சனமோ பண்ண தெரியுமா இவளுக்கு? சுத்த வேஸ்ட்டு. எனக்கு ஏத்தவ காஞ்சனாதாம்மா என்றான். இதை கேட்டுக்கொண்டே வந்த விஸ்வநாதன், என்னடா பேச்சு இது? வக்கீல் வீட்டிலேயே இப்படி ஒரு வில்லங்கமா? மகாதேவையர் வீட்டில் பொண்ணு எடுக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். பைரவிக்கு என்னடா குறைச்சல்? அந்த கழுசடை காஞ்சனாவை விட்டுட்டு ஒழுங்கா நடந்துக்கிற வழியை பாரு. ஷார்ட் ஃபிலிம் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு வாழ்ற வழியை பாரு என்றார். அப்பாவை எதிர்த்து பேச தைரியமில்லாமல் சரிப்பா முயற்சி பண்றேன் என்று தற்காலிகமாக அந்த பேச்சை நிறுத்தினான். கொஞ்ச நாள் நடிக்க போகாமல் வீட்டிலேயே இருந்தான். ஆனாலும் அவன் மனம் காஞ்சனாவை எண்ணி ஏங்கியது. பைரவியால் தான் தனது சுதந்திரம் பறிபோனதாக எண்ணி அவளிடம் கோபத்தை காட்டினான். அவனுக்கு திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றியது. தாய் தந்தை காஞ்சனாவுடன் பழக அனுமதிக்க மாட்டார்கள், ஏன் மனைவியிடமே தன் எண்ணத்தை சொல்லக்கூடாது என்று நினைத்தான். பைரவியோ கிராமத்தில் வளர்ந்தவள், அதனால் தன் ஆசையை அவள் பூர்த்தி செய்வாள் என்று நம்பினான். பைரவி என்று அவளை கூப்பிட ஆசையுடன் குழந்தையை தூக்கி கொண்டு அவன் அருகில் வெட்கத்துடன் வந்தாள். இங்கே பாரு, என் கூட நடிக்கிற காஞ்சனாவோட நான் பழகிறது அப்பா அம்மாக்கு பிடிக்கல. நடிக்கிறதுக்கு நான் போகிறத தடை பண்ணிட்டாங்க. நீ கொஞ்சம் சரின்னு சொன்னா நான் பழையபடி ஷார்ட் ஃபிலிமில் நடிக்க போவேன்.
என்னால் காஞ்சனாவை பார்க்காம இருக்க முடியல. எனக்கு நடிப்பு மேலே எவ்வளோ ஆசைன்னு உனக்கே தெரியும். நீ தான் என்னோட விருப்பத்தை நிறைவேற்றணும். உனக்கும் எனக்கும் ஒத்து வராது பைரவி. அதுக்காக இந்த வீட்டை விட்டு எல்லாம் நீ போக வேண்டாம். நீ பாட்டுக்கு இந்த வீட்டிலேயே தாராளமாக இருக்கலாம். ஆனால் என்னோட ஆசைக்கு நீ தடை போடக்கூடாது என்று கெஞ்சினான். கேட்ட மாத்திரத்தில் இதயம் சுக்கல் சுக்கலாகி போனது. தன்னிடமிருந்து கணவன் விலகி போனதற்கான காரணம் தெரிந்ததும் அப்படியே சிலையாகி நின்றாள். பைரவி மெல்ல மனதை சமாதானப்படுத்தி கொண்டாள். ராஜா கேட்டதை அவள் ஆமோதிக்கவும் இல்லை, ஆட்சேபிக்கவும் இல்லை. எதுவும் பேசாமல் மௌனமாயிருந்தது ராஜாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கத்தி கூச்சலிட்டு ஆர்ப்பாட்டம் செய்வாள் என்று எதிர்பார்த்தவனுக்கு ஏமாற்றமாய்த்தான் இருந்தது. ஆனாலும் அவள் மௌனத்தை இவன் சம்மதம் என்று நினைத்து மன நிம்மதி அடைந்தான். அதற்கு பிறகு அவன் பைரவியிடம் பேச வந்தாலும் அவள் சற்று விலகியே இருந்தாள். 2 மாதத்திற்கு பிறகு பைரவியின் அண்ணன் திருமணத்திற்காக சம்மந்திக்கு அழைப்புதலை கொடுத்துவிட்டு 10 நாட்களுக்கு முன்பே அவள் தந்தை அவளையும் குழந்தை சாருகேஷியும் திருவையாற்றுக்கு அழைத்துச் சென்றார். திருமணத்திற்கு முதல் நாளே மாமனார் மாமியாருடன் ராஜாவும் வந்து கலந்து கொண்டான். மோகனுக்கும் சாருமதிக்கும் இனிதே திருமணம் நடந்தேறியது. மறுநாள் மாமியார் சென்னைக்கு மருமகளையும் பேரனையும் கூட்டிச் செல்ல தயாரானாள். பைரவி அப்போது மாமியாரிடம், அம்மா, தப்பா நினைக்காதேல், நான் இனிமே அங்கே வரமாட்டேன். உங்க பிள்ளையோட மனசுல எனக்கு கிஞ்சித்தும் இடமில்ல. காஞ்சனாவை விட்டு கொடுக்க அவர் தயாரா இல்லை. இந்த குழந்தையோட முகத்தை பார்த்துண்டு எங்க அப்பா ஆத்துலையே என் காலத்தை கழிச்சுடுவேன். என்னை மன்னிச்சுடுங்கோ, நீங்க புறப்படுங்கோ என்று திடமாய் கூறியதை கேட்டு அதிர்ந்தாள். எவ்வளவு சமாதானம் சொல்லியும் அங்கிருந்து வர மறுத்துவிட்டாள். மாப்பிள்ளை பற்றி விஷயம் தெரியாத அப்பா மகாதேவன் பைரவியிடம், பைரவிமா கிளம்பலையாடா என்று கேட்க, இல்லப்பா, கொஞ்ச நாள்ல தியாகராஜ ஆராதனை வர்றதோ இல்லையோ, அது கழிஞ்ச பிற்பாடு அழைச்சிண்டு போவார்ப்பா என்று சொல்லி சமாளித்தாள். அதுவும் நல்லதுக்குத்தான், நீயும் பாட்டெல்லாம் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிக்கலாம் என்றார் அப்பா. திருமணத்திற்கு வந்தவர்கள் அனைவரும் கிளம்பியதும் வீடே வெறிச்சோடி போனாலும் குழந்தை சாருகேஷுடன் விளையாடி மகிழ்ந்தனர். அண்ணன் மோகனின் மனைவி சாருமதி சொந்த அத்தை மகள், பைரவியின் வயதை ஒத்தவள். இருவரும் சிறுவயது முதலே நெருங்கிய தோழிகள். சாருமதிக்கு பைரவியின் ஒவ்வொரு செயலும் நடவடிக்கையும் அத்துப்படி. பைரவியிடம் ஏற்பட்ட மாற்றத்தை முதலில் உணர்ந்தவள் சாருமதிதான். அவளிடம் தனியே பேச சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருந்தாள். ஆனால் அதற்குள் மோகன் லீவ் முடிந்து வேலைக்கு போக வேண்டியிருந்ததால் அவனுடன் பெங்களூருக்கு கிளம்பினாள். மோகன், தியாகராஜ ஆராதனைக்கு வருவியோன்னோ என்றார் மகாதேவன். பார்க்கணும்பா, ஏற்கனவே கல்யாணத்துக்கு லீவ் எடுத்தாச்சு. திரும்ப 15 நாள் கழிச்சு, அதுவும் வருஷம் முதல்ல லீவு கிடைக்குமான்னு தெரியலப்பா, ட்ரை பண்ணுறேன். நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம்ப்பா அம்மா, அப்பா பக்கத்துல நில்லுமா, நமஸ்காரம் பண்ணணும் என்றான். சரஸ்வதி சேமமாய் போய் லாபமா வரணும் என்று ஆசீர்வதிக்க மகாதேவன் இருவருக்கும் நெற்றியில் விபூதியிட்டு ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கோ, ஊருக்கு போய் சேர்ந்ததும் ஒரு ஃபோன் பண்ணிடுப்பா என்றார். சரிப்பா என்றவன், பைரவி கிளம்புறண்டி, சாருக்குட்டி டாட்டாடா கண்ணா என்று அவன் கன்னத்தில் முத்தமிட்டான். டேய் அண்ணா, சாருக்குட்டி என் பையனா இல்லை உன் பொண்டாட்டியா என்று நைசாக அவனை கிண்டல் செய்தாள். அடக்கடவுளே, அப்படி ஒன்று இருக்கோ? இல்லை இல்லை, நான் சாரு கேஸை தான் கொஞ்சினேன். சரி சரி, அவ பேரை மாத்திடுறேன். ஏய் சாருமதி, இனிமே நீ சாருமதி இல்லை, வெறும் மதிதான், சரியா என்றான். எல்லோரும் சிரிக்க மோகனும் சாருமதியும் பிரியா விடை பெற்று கிளம்பினர். மோகனும் சாருமதியும் கிளம்பிய பின் மிகவும் வெறுமையாக உணர்ந்தாள் பைரவி. இவ்வளவு நாட்கள் கல்யாண வேலைகள் இருந்ததால் எதை பற்றியும் நினைக்காமல் இருந்தவள் தன் வாழ்க்கை இப்படியாகிவிட்டதே என்று எண்ணி எண்ணி மருகினாள். அப்பா அம்மாவுக்கு தெரிந்தால் அவர்கள் இதயமே நொறுங்கிவிடுமே, இதை எப்படி சொல்வது என்று கலங்கி நின்றாள். அவளுக்கு சாருகேஸ்தான் ஒரே ஒரு வடிகால். அவனுடன் இருந்த நேரங்கள் அவள் துன்பங்களை மறந்திருந்தாள். அதே நேரம் சாருமதி மோகனிடம் பைரவியிடம் தெரிந்த மாற்றத்தை பற்றி சொன்னாள். மோகன், பைரவிக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அவள் எப்போதும் போல இல்லை. மாமியாராத்துல ஏதோ நடந்திருக்குன்னு எனக்கு தோன்றது என்றாள். ஏய் சாரு, என்ன சொல்ற? ஊர்லேயே சொல்லியிருந்தா அவகிட்ட கேட்டிருக்கலாமே என்றான். நானும் ரொம்ப பேச ட்ரை பண்ணேன், ஆனால் முடியலை. நீ வேணா ஃபோன் பண்ணி அவகிட்ட பேசேன் என்றாள். மோகன், பிரச்சனை என்னவாக இருக்கும்? நம்ம கல்யாணத்துல கூட ராஜா மாப்பிள்ள அவன் அப்பா அம்மா எல்லோரும் சகஜமாக தானே இருந்தாங்க என்றான். நீ முதல்ல பைரவி கிட்ட பேசு என்று வற்புறுத்தவே அவளுக்கு ஃபோன் பண்ணினான். முதலில் அப்பா அம்மாவிடம் பேசிவிட்டு கடைசியில் பைரவியிடம் பேசினான். பைரு, எப்படி இருக்க? இன்னும் மெட்ராஸ்க்கு கிளம்பலையா என்று கேட்டான். பைரவி, அது வந்து நான் தியாகராஜ ஆராதனை முடிஞ்ச விட்டு கிளம்பலாம்னு இருக்கேன் என்றாள். பக்கத்தில் யாராவது இருக்காளா என்று மோகன் கேட்டான். இல்லைனா, அப்பா கூடத்துல சாருவோட விளையாடிட்டு இருக்கா, அம்மா அடுக்கலையில பால் காய்ச்சிட்டு இருக்கா. ஏன் கேட்குற என்றாள். நீ சந்தோஷமா தானே இருக்க? மாமியாராத்துல எதுவும் பிரச்சனை இல்லையே என்றான் மோகன். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைனா, நீ ஆராதனைக்கு வரச்சே பேசிக்கலாம். சரி சரி, அம்மா வரா, நான் ஃபோனை வச்சின்றேன் என்று அவசரமாக ஃபோனை கட் செய்தாள். சாரு, நீ சொன்னது ரொம்ப கரெக்ட். பைரவிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைனா ஏன் அவசரமாக ஃபோனை கட் பண்ணணும் என்றான் மோகன். ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தான் வர்றது, நீ 2 நாள் லீவ் போட்டா போதும் சரியா என்றாள் சாருமதி. திருவையாறில் அப்பாவும் பெண்ணும் சதா சங்கீத பயிற்சி செய்த வண்ணம் இருந்தனர். வருடா வருடம் அப்பா மகாதேவனின் கச்சேரி தவறாமல் நடந்துவிடும். நீ தயராதா என்ற தியாகராஜரின் கிருதியை அவர் பாட பைரவியும் கூடவே பாட ஆரம்பித்தாள். தன் நிலைமையை மனதில் நினைத்ததும் அவளை அறியாமல் கண்களிலிருந்து கண்ணீர் வரத் தொடங்கியது.
தவழ்ந்து கொண்டிருந்த சாருகேஷ் அவள் மடியில் ஏறி அமர்ந்து கண்ணீர் சிந்தும் அவள் முகத்தையே பார்த்தான். அங்கு வந்த சரஸ்வதி, அம்மாவை தொந்தரவு பண்ணாதடா செல்லம், அம்மாவும் தாத்தாவும் தோ இப்ப பாடி முடிச்சிடுவா என்று சொல்லி குழந்தையை தூக்க வந்தாள். கண்ணீருடன் பாடிக்கொண்டிருந்த பைரவியை பார்த்து, என்னம்மா என்ன கண்ணில் ஜலம் என்று கேட்டவுடனே அப்பா மகாதேவனும் அவளை பார்க்க, ஒண்ணுமில்லம்மா, பாட்டோட ஒன்றி போயிட்டேன் அப்பா, இன்னைக்கு போதும்பா என்று கூறி சமாளித்துவிட்டு குழந்தையை தூக்கி கொஞ்ச ஆரம்பித்தாள். ஆராதனைக்கு ஒரு வாரம் முன்பே திருவையாறு ஊரே கோலாகலமாக காணப்பட்டது. பந்தல் போடப்பட்டு விளக்குகள் பொருத்தி மைக் ஒலிபெருக்கி எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தொலைக்காட்சியிலிருந்து நிகழ்ச்சியை நேரடியாக ஒளிபரப்பும் ஏற்பாடுகளும் கச்சிதமாக நடைபெற்று கொண்டிருந்தன. ஆபீஸில் 2 நாள் லீவ் சொல்லிவிட்டு அன்று இரவு பஸ்ஸில் மோகனும் சாருமதியும் திருவையாறுக்கு புறப்பட்டு சனிக்கிழமை காலை வீடு வந்து சேர்ந்தனர். ஆராதனைக்காக ஏற்கனவே வந்திருந்த உறவினர் மற்றும் நண்பர்களால் வீடே நிரம்பியிருந்தது. சரஸ்வதி இருவரையும் வரவேற்று உள்ளே அழைத்துச் சென்றாள். பைரவி எங்கம்மா என்று கேட்டான் அண்ணன் மோகன். என்னடா வந்தது வராதம்மா அவளை விசாரிக்கிற என்றாள் அம்மா. சாரு கேஸுக்காகத்தாம்மா கேட்டேன், வேற ஒண்ணுமில்ல என்று சமாளித்தான். தனிமையில் பைரவியிடம் கேட்க முற்பட்ட போது, அண்ணா ஆராதனை முடிஞ்ச விட்டு இதை பத்தி பேசலாம் என்று தீர்மானமாக சொன்னாள். மாலை கச்சேரிக்கு குடும்பமாக கிளம்பினர். மகாதேவனின் ஒருபுறம் மோகனும் மறுபுறம் பைரவியும் அமர்ந்து அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரை மணி நேரத்திற்கு தியாக பிரம்மத்தின் கீர்த்தனைகளை மக்கள் ரசிக்கும்படியாக சிறப்பாக பாடினர். எல்லா நிகழ்ச்சியும் முடிந்து ஊரிலிருந்து வந்தவர்கள் கிளம்பியதும் வீடே வெறிச்சோடி போனது. இதற்காகவே காத்திருந்த மோகன் அறைக்குள் நுழைய இருந்தவளின் கையை பிடித்து இழுத்து, இப்பவாவது உன் பிரச்சனை என்னன்னு சொல்ல மாட்டியா பைரு என்று கேட்டான். திடுக்கிட்டு திரும்பினர் மகாதேவனும் சரஸ்வதியும். என்னப்பா சொல்ற என்று கலக்கத்தோடு கேட்டார். சரஸ்வதி பைரவியிடம் என்னம்மா ஆச்சு என்று கேட்டவுடன் இதற்கு மேல் மறைக்க முடியாது என தெரிந்த பைரவி, என் வாழ்க்கையே பறி போயிடுத்துமா என்று அழுது கொண்டே அம்மாவை கட்டி கொண்டாள். என்னம்மா சொல்ற, புரிகிற மாதிரி சொல்லுமா, என் நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்கிறது என்று கவலையுடன் கேட்டார் மகாதேவன். அப்பா, அவருக்கு வேற ஒரு பொண்ணோட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அவ அப்பா அம்மா எடுத்து சொல்லியும் கேட்காம அவளோட பழக என்கிட்டயே பர்மிஷன் கேட்குறாருப்பா. அவர் மனசுல எனக்கு இடமில்லாதப்போ நான் ஏன் அங்கே இருக்கணும், நான் இனிமே அங்கே வரமாட்டேன்னு எங்கள் மாமியார்கிட்ட சொல்லி அனுப்பிட்டேன்ப்பா இனிமே இந்த குழந்தை முகத்தை பார்த்துண்டே என் காலத்தை ஓட்டிடுறேன் என்று சொல்லிவிட்டு இவ்வளவு நாள் அடக்கி வைத்திருந்த அழுகை பீரிட குலுங்கி குலுங்கி அழுதாள். அருமையாக வளர்த்த பெண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிட்டுதேன்னு அம்மா அப்பா இரண்டு பேரும் கலங்கி நின்னதை பார்த்து மோகன் தைரியம் சொன்னான். அப்பா, நம்ம ராஜா வீட்டில் போய் பேசுவோம், நீங்க கவலைப்படாதீங்கோ, எல்லாம் சரியாயிடும் என்று மோகன் சமாதானப்படுத்தினான். மறுநாள் அலுவலக வேலையின் காரணமாக மோகன் சாருமதியோடு பெங்களூர் கிளம்பினான். மகாதேவன் சென்னை புறப்பட்டார். மாப்பிள்ளை ராஜா வீட்டிற்குள் ஒருவித தயக்கத்துடனேயே நுழைந்தார். ராஜாவின் அப்பா அம்மா நல்ல முறையில் வரவேற்று உபசரித்தனர். மகாதேவன் தயங்கியவாறே ராஜாவை பற்றி கேட்க விஸ்வநாதன் மன்னிப்பு கேட்டார். மன்னிச்சிடுங்க சம்மந்தி, என் பையன் நல்லவன்தான், ஆனா சேர்க்க சரியில்லை. எப்படியும் அவன் மனசை மாத்திட முடியும்னு நினைக்கிறேன். உங்க பொண்ணு தான் எங்க மருமக, நீங்க கவலைப்படாம போங்கோ, நாங்க ராஜா கிட்ட பேசிட்டு நல்ல முடிவா சொல்றோம் என்று விஸ்வநாதன் கூறியதை கேட்ட மகாதேவன் சிறிது சமாதானமானார். பைரவியையும் குழந்தை சாருகேசையும் ரொம்ப விசாரிச்சேன்னு சொல்லுங்கோ, சீக்கிரமே பைரவிய நாங்க வந்து எங்க ஆத்துக்கு கூட்டிண்டு வந்துருவோம் என்றாள் மாமியார். நீங்க தைரியமா கவலைப்படாம ஊருக்கு போங்கோ, எல்லாம் அந்த பகவான் பார்த்துப்பான் என்று தைரியம் கொடுத்தாள். மனக்குழப்பத்துடன் சம்மந்தி வீட்டிற்கு வந்தவர் மன திருப்தியோடு ஊருக்கு புறப்பட்டார். மோகன் அலுவலகத்திலிருந்து வேலைக்கு நடுவில் தங்கையின் கணவன் ராஜாவுடன் போனில் பேசினான். அதனால் எந்த பயனும் இல்லை. ராஜா முகத்தில் அடித்தாற்போல், எனக்கு காஞ்சனா தான் வேணும், உங்க தங்கச்சி எனக்கு சரிப்பட மாட்டா என்று சொன்னதை கேட்ட மோகனின் மனம் கவலையில் ஆழ்ந்தது. வீட்டிற்கு வந்த பின் மனைவியிடம் விஷயத்தை சொன்னான். அப்பாவிடம் இதை எப்படி சொல்வது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த போது அப்பாவிடமிருந்து போன் வந்தது. அப்பா மிகவும் சந்தோஷமாக போனில் பேசினார். மோகன், சம்மந்தி எல்லா பிரச்சனையும் சீக்கிரமே தீந்துடும்னு சொல்லியிருக்கார், அதனால எல்லாமே நல்லபடியா முடியும்னு நினைக்கிறேன் என்றார். மோகனால் அப்பாவிடம் உண்மையை சொல்ல முடியவில்லை. ராஜாவை நேரில் பார்த்து பேசுவதே சரி என்று தோன்றியது. 2 வாரங்களுக்கு பிறகு மோகனும் சாருவும் சென்னைக்கு புறப்பட்டனர். ராஜா வீட்டிற்கு சென்றனர். இவர்களை கண்ட ராஜா எதுவும் பேசாமல் ரூமிற்குள் சென்று விட்டான். ராஜாவின் அப்பா அவர்களை வரவேற்க அவனுடைய அம்மா காஃபி டிஃபன் கொடுத்து உபசரித்தாள். மோகன் அவர்களிடம், மாமா, ராஜா ஏன் இப்படி இருக்கார்? என் தங்கச்சியின் கதிதான் என்ன என்று கேட்க விஸ்வநாதன், ஒரு நிமிஷம் இருப்பா, அவனையே கூப்பிடுறேன் என்றவர், ராஜா இங்க வா என்று அதட்டலாக கூப்பிட்டார். ராஜா ரூமிலிருந்து வெளியே வந்து, என்னப்பா என்றான். யார் வந்திருக்கான்னு பாத்தியா என்றார். அவனோ அலட்சியமாக, பார்த்தேன் என்றான். மோகன் ராஜாவிடம், ராஜா, பைரவி வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லுங்கோ என்று கேட்க ராஜாவோ, நான் தான் ஃபோன்லேயே சொல்லிட்டேனே, அது தவிர வேற விஷயம் ஏதாவது இருந்தா பேசுங்க என் வாழ்க்கை இனி காஞ்சனாவோடு தான் என்றவுடன் விஸ்வநாதன் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். அட பாவி, எனக்கு தெரியாம என்ன காரியம் பண்ணியிருக்க? சம்மந்தி என்னை பத்தி என்ன நினைப்பார்? வேண்டாண்டா, நீ ரொம்ப தப்பு பண்ற. நீ பைரவியோட வாழ்றதா இருந்தா இந்த ஆத்துல இருக்கலாம். உன் இஷ்டத்துக்கு தான் அலைவேன்னா இப்பவே ஆத்த விட்டு வெளியே போடா என்று அவனை கண்டிக்க கோபத்துடன் மோகனை பார்த்த ராஜா, வந்த வேலை முடிஞ்சிடுத்தா, இப்ப திருப்தியா என்று சிடுசிடுத்தான். அப்பாவை பார்த்து, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், இப்பவே வெளியில போறேன். இந்த வீட்டுக்குள்ளதான் எனக்கு கட்டுப்பாடு, வெளியில போனா நான் ஃப்ரீ பேர்ட், ஜாலியா வாழ்வேன் என் காஞ்சனாவோட என்றான். அம்மா மகேஸ்வரி, டேய் நீ அப்படி சொல்லாதடா, ஒரு பொண்ணோட வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடாது. ஒரு குழந்தை பிறந்தப்புறம் நீ வேறு ஒருத்தியோட கூத்தடிக்கிறது ரொம்ப கேவலமா இருக்கு என்றாள். எதையும் காதில் வாங்கி கொள்ளாமல் நேரே தனது அறைக்குள் சென்ற ராஜா மளமளவென்று தனக்கு தேவையானவற்றை ஒரு பெட்டியில் திணித்து கொண்டு நான் போறேன் என்று கூறிவிட்டு விருட்டென்று புறப்பட்டு விட்டான். அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். மோகனும் சாருவும் அங்கிருந்து புறப்பட்டு நிலைமையை நேரில் விளக்க திருவையாறுக்கு சென்றனர். விஷயத்தை கேட்ட மாத்திரத்தில் அதிர்ச்சி அடைந்த மகாதேவன் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு மூர்ச்சையானார். மோகன் உடனடியாக காரில் ஆஸ்பத்திரியில் அனுமதித்தான். பரிசோதித்த டாக்டர்கள் அவரது இடதுபுறம் முழுவதும் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டதால் அவர் எழுந்து நடக்கவோ கைகளை அசைக்கவோ பேசவோ முடியாது என்பதை தெரிவித்தனர். குடும்பமே ஸ்தம்பித்து நின்றது. சிகிச்சையில் அதிக முன்னேற்றம் இல்லாததால் சென்னையிலுள்ள ஆஸ்பத்திரியில் அனுமதித்து தொடர் சிகிச்சையில் மகாதேவனால் ஓரளவு நடக்க முடிந்தது. மோகன் சென்னைக்கு மாற்றல் வாங்கி கொண்டு வந்துவிட்டான். மோகன் பைரவியை மேற்கொண்டு படிக்கச் சொன்னான். சங்கீதத்தில் அதிக ஈடுபாடு இருந்ததால் சங்கீத கல்லூரியில் சேர்ந்து மேற்படிப்பு கற்க தொடங்கினாள். மோகனின் மனைவி சாருமதியும் அம்மா சரஸ்வதியும் சேர்ந்து சாருகேசையும் மகாதேவனையும் கவனித்து கொண்டார்கள். மாலை நேரங்களில் பைரவி சிறு குழந்தைகளுக்கு சங்கீதம் கற்றுக் கொடுத்தாள். இதற்குள் மகாதேவனுக்கு படிப்படியாக உடல் நலம் தேரத் தொடங்கியது. பைரவி 2 வருட மியூசிக் MAவை முடித்தாள். குழந்தை சாருகேஷிற்கு 3 வயதாகும்போது மோகன் சாருமதிக்கு பெண் குழந்தை பிறந்தது. திருவையாறு வீட்டை விற்றுவிட்டு சென்னையிலேயே ஒரு தனி வீட்டை வாங்கி குடியேறினர். மகாதேவனுக்கு முன்பு போல் பாட வாய்ப்பு வரவில்லை. ஆனால் பைரவிக்கு நிறைய கச்சேரி வாய்ப்பு கிடைத்தது. குறுகிய காலத்தில் புகழின் உச்சிக்கே சென்றாள். எங்கு திரும்பினாலும் பைரவியின் கச்சேரி, அவளின் கச்சேரி விளம்பரங்கள், தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகள் பேட்டி என்று பைரவி நிற்க நேரமின்றி பம்பரமாய் சுழன்று கொண்டிருந்தாள். இதற்கிடையில் ராஜா வீட்டை விட்டு அவளுடன் வந்தது முதலில் காஞ்சனாவுக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது.
ராஜா பைரவியை விவாகரத்து செய்து விடுவான். பிறகு தன்னை திருமணம் செய்து அவனுடைய வீட்டிற்கு கூட்டி போவான். வசதியாக வாழலாம் என்ற கற்பனையில் இருந்தாள். இருவரும் ஒன்றாக நடித்து வந்தனர். ராஜா சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். ராஜாவிடம் இருந்த சேமிப்பு காஞ்சனா குடும்பத்தின் ஆடம்பர செலவுகளால் கரைய ஆரம்பித்தது. ராஜாவுக்கு அவனுடைய சொத்து எதுவும் கிடைக்காது என்று தெரிந்த பின் காஞ்சனா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பித்தாள். அவனை சிறிதும் மதிக்காமல் அவனை அலட்சியப்படுத்தினாள். அவளை சந்தோஷப்படுத்த கடன் வாங்கி அவளுக்கு நகை துணிமணிகள் மற்றும் அவளுக்கு தேவையானவற்றை செய்தும் காஞ்சனா அவனை சிறிதும் மதிக்கவில்லை. அவனால் எந்த பயனும் இல்லை என்றவுடன் அவனை தூக்கி எறிந்துவிட்டு வேறு பணக்கார வாலிபனை நாடி சென்று விட்டாள். இந்த அவமானத்திற்கு பின் அப்பா அம்மாவிடம் செல்ல தயங்கி நண்பர்கள் வீட்டில் சில காலம் இருந்தான். காஞ்சனா அவனை ஒதுக்கியது ஆறாத ரணமாக இருந்தது. அவளை அவனால் மறக்க முடியவில்லை. மீண்டும் மீண்டும் அவளை பார்க்க சென்று அவமானப்பட்டு திரும்பினான். காஞ்சனா பின்னாலேயே அலைந்ததால் நேரத்திற்கு வேலைக்கு செல்ல முடியாததால் இருந்த கேஷியர் வேலையும் அவன் கையை விட்டு போனது. எவ்வளவு நாட்கள் நண்பர்கள் தயவில் வாழ முடியும்? நண்பர்கள் ராஜாவை மறுபடியும் அவனுடைய அப்பா அம்மாவிடம் செல்லும்படி அறிவுரை சொன்னார்கள். ராஜா தன் தவறை உணர்ந்தாலும் செல்ல தயங்கினான். பைரவியின் வளர்ச்சியை பற்றியும் அறிந்து கொண்டான். திறமையான பாடகியை தன் அவசரத்தால் இழந்து விட்டோமே என்று மனம் வருந்தினான். அன்று காலையிலேயே தைரியத்தை வரவைத்து கொண்டு பைரவியை பார்த்துவிட வேண்டும் என்ற முடிவோடு அவளது வீட்டிற்கு சென்றான். அவளை சமாதானப்படுத்தி அப்பா அம்மாவிடம் கூட்டி போக எண்ணினான். ராஜாவை பார்த்த மகாதேவனோ சரஸ்வதியோ மோகனோ அவனிடம் விரோதம் பாராட்டாமல் அவனை வரவேற்று உபசரித்தனர். ஆனால் ராஜா குற்ற உணர்வால் பேச முடியாமல் திணறினான். மாமனார் மாமியார் காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்க எல்லாருக்கும் கஷ்டம் கொடுத்துட்டேன், உங்க மனசையெல்லாம் நோக்கடிச்சதுக்கான தண்டனையை அனுபவிச்சிட்டேன், நான் மனசு திருந்தி வந்திருக்கேன், நீங்க தான் என்னை மறுபடியும் பைரவியோட சேர்ந்து வாழ வைக்கணும் என்று கண்களில் கண்ணீரோடு கை கூப்பி நின்றான். மகாதேவன், இதோ பாருங்க ராஜா, இதுல நாங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, பாதிக்கப்பட்டது பைரவி தான், அவளோட முடிவு தான் எங்க முடிவும் என்றார். பைரவி கிட்ட நீங்களே பேசி பாருங்க ராஜா என்று கூறி அவள் அறைக்கு அழைத்து சென்றான் மோகன். குழந்தை சாருகேஷுடன் விளையாடி கொண்டிருந்த பைரவி அடையாளம் தெரியாத அளவுக்கு கருத்து இளைத்து சோகத்துடன் இருந்த ராஜாவை பார்த்து திடுக்கிட்டாள். பைரவி, என்னை மன்னிப்பியா? உனக்கு நான் பெரிய மன்னிக்க முடியாத துரோகம் பண்ணிட்டேன். நான் உன்னை உதாசனப்படுத்தினதுக்கு காஞ்சனா என்னை நன்னா பழி வாங்கிட்டா. என் பணம் உத்தியோகம் எல்லாம் அவளால் போச்சு. பணம் தீர்ந்த உடனே அவளும் என்னை விட்டுட்டு வேற பணக்காரனோட போயிட்டா. உன் முகத்தை பார்க்கவோ மன்னிப்பு கேட்கவோ எனக்கு அருகதை இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் ஒரு நப்பாசையில் உன்னை பார்க்க வந்தேன்.
பழசெல்லாம் மறந்துட்டு நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமா? உன்னை கெஞ்சி கேட்குறேன், நல்ல பதிலாக சொல்லு. உனக்கு நான் செஞ்ச துரோகத்துக்கு பரிகாரம் பண்ண நினைக்கிறேன். உன்னை கண்கலங்காம மகாராணி மாதிரி பார்த்துக்கிறேன். என்னோட வாழ வரியா என்று உருக்கமாக கண்ணீர் மல்க கெஞ்சும் குரலில் பேசினான். புதிய மனிதரின் வரவால் பயத்துடன் ராஜாவை பார்த்து கொண்டிருந்த சாருகேஷை அண்ணனிடம் கொடுத்து, அண்ணா, சாருவை அழைச்சிண்டு கீழே போ, நான் பேசிட்டு வந்துடுறேன் என்று அனுப்பினாள். ராஜாவிடம், உட்காருங்கோ, நானும் உங்ககிட்ட பேசணும். உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. உங்கள் மனசுக்கு எது பிடிச்சதோ அதை தேர்ந்தெடுத்தேன். இத்தனை வருஷத்தில் நம்ம குழந்தைய பார்க்கணுன்னு கூட உங்களுக்கு தோணலையா? அது போகட்டும், அவனும் என்ன மாதிரி துரதிருஷ்டசாலி. உங்களை நம்பி நான் எப்படி உங்கள் கூட வர முடியும்? மறுபடியும் ஒரு கலாவோ கல்பனாவோ வந்தா நீங்கள் மனசு மாற மாட்டேன்னு என்ன உத்தரவாதம்? இன்னொரு வாட்டி ஏமாற்றத்தை தாங்குற சக்தி எனக்கோ என் குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கோ நிச்சயமாக கிடையாது. சங்கீதம் தெரிஞ்சவாளுக்கு இங்கிதம் தெரியும்னு சொல்லுவா. உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழலாம். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. உங்களுக்கு ஆதரவு இல்லைங்கிற போது தான் என்னை தேடி வந்திருக்கேன். ஒரே ஒரு விண்ணப்பம், உங்கள் அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்க. இனிமேலாவது அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம அவங்கள நன்னா பார்த்துக்கோங்க. இனிமே என்னை பார்க்க வர வேண்டாம். என் வாழ்க்கை இனிமே சங்கீதத்தோட தான். நீங்கள் இப்போ கிளம்பலாம் என்று தீர்மானமாக அழுத்தமான குரலில் கூறினாள். பைரவியை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டி போனால் அப்பா அம்மாவும் அவனை ஏற்றுக்கொள்வார்கள் என்று எண்ணியிருந்த ராஜாவுக்கு பெருத்த ஏமாற்றம். ஏற்கனவே தன் நண்பர்களிடம் அம்மா அப்பா பேசிய போது, பைரவியோட ராஜா வந்தா இந்த வீட்டுக்குள்ள வரலாம், இல்லைன்னா எக்காலத்துக்கும் இந்த வீட்டுக்குள்ள ராஜாவுக்கு அனுமதி இல்லை என்று பெற்றோர்கள் கூறிய வார்த்தைகளை அசை போட்டு கொண்டே நடந்து கொண்டிருந்தான். இனியும் தான் யாருக்கும் உபயோகப்பட மாட்டோம், இனி வாழ்வதில் ஒரு பயனும் இல்லை என்று மனதிற்குள் தீர்மானித்து விரக்தியோடு நேரே கடற்கரையை நோக்கிச் சென்றான் தன் வாழ்வை முடித்து கொள்ள.